Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் என் வாழ்க்கையில வேணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு ஒரு பதினாறு விதமான புத்தகத்தை ரெஃபர் பண்றேன். ஆனா இந்த புத்தகம் தமிழ்லையும் சில புத்தகங்கள் இருக்கு, சில புத்தகங்கள் ஆங்கிலத்தில் தான் இருக்கு. நீங்க கொஞ்சம் அமேசானில் இந்த புத்தகத்தை ரெஃபர் பண்ணி தமிழில் வாங்கியும் படிக்கலாம், ஆங்கிலம் தெரிந்தவர்கள் ஆங்கிலத்திலையும் படிக்கலாம். உண்மையை சொல்லணும்னா இந்த ஒவ்வொரு புத்தகமும் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும். என்னுடைய அனுபவத்தை உங்களோட கூட நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த பதினாறு புத்தகத்தையும் நான் படித்தேன். இந்த பதினாறு புத்தகத்திலையும் என்னுடைய அனுபவம் என்னன்னா, உதாரணம், நம்முடைய வாழ்க்கையில் லேசினஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு கலை. அதை எப்படி நம்ம அதை புரிஞ்சுக்கிறது, அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது, அதுலேருந்து முழுமை பெறுறது எப்படி, எப்படி நாம் அதை மெயின்டைன் பண்ணுறது முதற்கொண்டு நம்ம புரிஞ்சிக்கலாம். நம்ம வெல்த்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, அடுத்தவங்களை மனதை எப்படி படிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சூழ்நிலையை நம்மளே எப்படி மாற்றுறது, நம்மளை நாமளே மோட்டிவேட் பண்ணிக்கிறது, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அற்புதமான சில ஹேபிட்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் மறைஞ்சு கிடக்குது, அதெல்லாம் எப்படி எடுக்கிறதுன்னு நமக்கு தெரியல. அடுத்தது நம்முடைய திங்கிங், அந்த திங்கிங் எப்படி நம்ம அழகுபடுத்துறதுன்னு நமக்கு தெரியல. நாம் என்ன பண்ணுறோம், நெகட்டிவ்லேயே இருந்துட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் தூர போட்டுட்டு நம்ம ஈஸியான ஒரு வழிமுறையை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு புத்தகம் தான் இந்த புத்தகம். முக்கியமாக ஸ்டீவ் ஜாப்ஸ் படிங்க. இதில் மொத்தம் என்ன பதினாறு விதமான புத்தகங்கள் இருக்குது. என்னென்னா, the art of laziness, atomic habits, and அடுத்தது மித் ஆஃப் சிசப்பஸ், அதுக்கப்புறம் வந்து என்னென்னா the courage of dislike, and நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம், அண்ட் ஆல்மனக் அப்படின்ற புத்தகம், அப்புறம் the five types of wealth, notes understanding, how to read person to person like a book, and psychology of money, இதெல்லாம் தமிழில் கிடைக்கும். Thinking fast and slow, and when breath comes air, அதுக்கப்புறம் வந்து the art of thinking clearly, why has nobody told me this before, இது வரைக்கும் முன்னாடி ஏன் சொல்லலை அப்படின்ற ஒரு அற்புதமான புத்தகம். அப்புறம் ஸ்டீவ் ஜாப்ஸ் புத்தகம், அப்புறம் லியோனார்டோ டாவின்சியுடைய புத்தகம். இப்போ கண்டிப்பாக படிங்க, அற்புதமான ஒரு ஒரு அனுபவம் கிடைக்கும். ஃபைனலாக when when the body say no, இதுவும் ரொம்ப அற்புதமான புத்தகம். இந்த புத்தகங்கள் அனைத்துமே உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இது என்னுடைய அனுபவம் கூட. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த புத்தகம் படிக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் லேசி, அது ஆரம்பத்தில் ஆர்ட் ஆஃப் லேசினஸ் சொல்லிட்டேன், கொஞ்சம் லேசினஸ் இருக்க தான் செய்யும். சம்டே படிக்கும் போது திடீர்னு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இங்கே எங்கே இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி மாறி மாறி வரும். அப்படி உங்களுக்கு போர் அடிச்சுன்னா உடனே வேறு புத்தகத்தை மாற்றிக்குங்க, மாற்றி மாற்றி படிங்க. ரொம்ப ஈஸியாக ஒரு ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே இந்த புத்தகம் ஃபுல்லாக முடிச்சிடலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது தமிழ்லையும் கிடைக்கும். நீங்கள் வந்து அமேசானில் இதை நேமை போட்டிங்கன்னா, தமிழ் போட்டிங்கன்னா வரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க்கை மாறணும்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you very much.